ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம்
ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
ஐயா பொறுக்கணும். ஐயா பொறுத்து, ஐயா மாப்பு தரணும்.
ஐயா பொறுத்து, ஐயா மாப்பு தரணும்.
ஐயா பொறுமை தரணும்.
ஐயா பொறுமை தரணும்.
நாங்கள் ஒன்னு சொன்னதை ஒண்ணு கேட்டு, ஒன்னு சொன்னதை ஒண்ணு கேட்டு, ஒண்ணுக்கொன்னு நிரப்பா இருக்கணும்.
நாங்கள் ஒன்னு சொன்னதை ஒண்ணு கேட்டு, ஒன்னு சொன்னதை ஒண்ணு கேட்டு, ஒண்ணுக்கொன்னு நிரப்பா இருக்கணும்.
ஐயா நல்ல புத்தியை தரணும்.
ஐயா நல்ல புத்தியை தரணும்.
ஐயா அன்னம் வஸ்திரமும் தந்து,
ஐயா அன்னம் வஸ்திரம் தந்து, ஐயா வச்சிருக்கணும்.
ஐயா வச்சு ரட்சிக்கணும். எங்களை யாதொரு நம்பலம் இல்லாமலும், யாதொரு சஞ்சலம் இல்லாமலும், ஐயா வச்சு ரட்சிக்கணும்.
எங்களை யாதொரு நொம்பலம் இல்லாமலும், யாதொரு சஞ்சலம் இல்லாமலும் ஐயா வச்சிருக்கணும்.
ஐயா உகம் பெருக்கணும்.
ஐயா ஓம் இருக்கணும்.
ஐயா சிவ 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 சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா ரகரா ரகரா.
ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகர சிவ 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 சிவா அரகரா அரகரா.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஐயா நாராயணர்க்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
தேசம் மயம் ஏகம் திட்டித்த மகாபரர் இந்திர நாராயணர் ஐயா நிச்சயித்தபடி அல்லாது மனிதன் நிச்சயித்தபடி அல்ல ஐயாவே. இங்கும் அங்கும் எங்கும் எவ்வுயிருக்கும் எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகர சிவ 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 சிவா அரகர.